அத்தியாயம் ஒன்று, வருத்தத்தில் அர்ஜுனன், ஸ்லோகம் இருபத்தி எட்டு. அர்ஜுனன்: ஓ கிருஷ்ணா, போருக்கு ஆசைப்படும் என் உறவினர்களை என் முன்னே கண்டு கைகால் நடுங்கி வாய் வறண்டு போகிறது. ஸ்லோகம் முப்பது. இப்போது என்னால் நிற்க முடியாமல் என்னையே மறந்து விடுகிறேன். மனம் குழம்பி போகிறது. ஓ கேசவ், எல்லாம் எனக்கு நேர்மாறாக தெரிகிறது.
ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு ஸ்லோகத்தில் வந்து நம்ம அஹ், சோகத்தில் அர்ஜுனர் அந்த அத்தியாயத்தில் வந்து இன்னைக்கு பார்க்குறோம். இந்த ஸ்லோகத்தில் வந்து அர்ஜுனர் வந்து அப்படியே டிப்ரெஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டை ப்ரெசென்ட் பண்ணுறார். லைக் இப்போ எப்படி வந்து ஒரு டிப்ரெஸ்டு பர்சன் இருப்பானோ அந்த மாதிரி ஒரு இதை காமிக்கிறார் அவர். ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவரை வந்து பாடிலி கான்ஷியஸ் ஆஃப் லைஃப்ல கொண்டு போயிருக்கார், மாயால கொண்டு போயிருக்கார். ஸோ இதில் வந்து அவர் என்ன இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறேன்னா, அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு வாரியர், அவர்கிட்ட இல்லாத திறமை இல்லை, அவர்கிட்ட இல்லாத அஸ்திரம் இல்லை, அவர் எத்தனை யுத்தங்களெல்லாம் ஜெயிச்சிருக்கார். ஆனால் அவர் எப்போ தன்னோட பீஷ்ம பிதாமகர், குரு துரோணாச்சாரியா இவரெல்லாம் பார்க்குறாரோ அவர் பாடிலி கான்ஷியஸில் வந்துடுறார், மோகத்தில் வந்துடுறார், அட்டாச்மெண்ட்ல வந்துடுறார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டே சுச்சுவேஷனில் ஒரு மனுஷன் வந்தானா அவன் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு யோசிப்பான், ஸ்டெப் எடுக்கிறதுக்கு பயப்படுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு லெவலில் தான் அர்ஜுனர் வந்து இப்போ இருக்கார். ஸோ இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனர் காமிக்கிறார், அவரால் நிற்க கூட முடியாமல் உடம்பெல்லாம் நடுங்கி போய் வாயெல்லாம் காஞ்சி போய் அவரால் பேசக்கூட முடியாம தன்னோட அஸ்திரத்தை கூட எடுக்க முடியாம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவர் இருக்கார். ஸோ இது வந்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பகவான் அவரை மாயால கொண்டு போயிருக்கார். நம்ம இந்த ஸ்லோகத்துலேருந்து கற்றுக்க கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்போ ஒரு மனுஷன் வந்து பாடிலி கான்ஷியஸ்ல இருக்கானோ, அட்டாச்மெண்ட்ல இருக்கானோ, மாயால இருக்கானோ, அப்போ வந்து அவன் ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்கிறதுக்கு தயங்குவான். அது டுவர்ட்ஸ் தன்னோட ஃபேமிலி பற்றி இருக்கலாம், தன்னோட அம்மா அப்பா பற்றி இருக்கலாம், தன்னோட பிரதர்ஸ் பற்றி இருக்கலாம், இல்லை தன்னோட ஒர்க் பிளேஸில் கூட இருக்கலாம். எப்போ அவன் ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்கணுமோ அப்போ அவனால் எடுக்க முடியாமல் அவன் குழம்பி போய், மனம் குழம்பி போய் இந்த மாதிரி ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கான்.
காரணம் என்னன்னா அட்டாச்மெண்ட் தான். ஸோ பகவான் வந்து பகவத் கீதை மூலமா அர்ஜுனர் மூலமா நம்ம எல்லாருக்கும் காமிக்கிறார், எப்படி வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கச்சே நம்ம எப்படி வரணும், இதை மீண்டு எப்படி வரணும், ஒரு அட்டாச்மெண்ட் உள்ள மனுஷன் எந்த மாதிரி நிலைமையில இருப்பான், ஒரு டிப்ரெஸ்டு பர்சன் எந்த மாதிரி மன நிலைமையில இருப்பான், அந்த விஷயத்தை வந்து அவர் இந்த ஸ்லோகம் மூலமா நம்ம எல்லாருக்கும் காட்டுறார். மீண்டும் வர ஸ்லோகத்திலே பார்ப்போம். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.
जय जय श्री राधे, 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 जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे।